வணக்கமுங்க, என்ற பேர் முருகன், சொந்த ஊர் பொள்ளாச்சி. சைபர் செக்யூரிட்டியில் ஒன் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டில் தான் இப்போ நீ வேலைக்கு சேர்ந்துருக்க.
இப்போ என்னங்க சார் பண்ணுறது?
ஆமாண்டா, ஒரு பேப்பரையும் பேனாவையும் எடுத்து உட்காந்து பார்த்து பார்த்து எழுது.
நமக்கு 5 நிமிஷம் இருக்குதுங்க. இதில் இருக்கிற 250 ஃபைல்ஸையும் நீ கொஞ்சம் வேகமாக படித்து காட்டுங்க.
ஓ my God, இது எல்லாத்தையும் 5 நிமிஷத்தில் எழுத போறியா நீ? இந்த ஹேக்கிங் எப்படி நடந்துச்சுன்னு சீஃப் கேட்பாரு. ஸோ என்ன பதில் சொல்கிறது?
நம்ம கம்பெனிலேருந்து யாரோ ஒருத்தர் உதவி பண்ணியிருக்காங்க.
நம்ம கம்பெனியில் அப்படி யார் இருக்காங்கன்னு தெரியலையே.
Excuse me sir.
என்ற பேர் முருகனுங்க. உங்களுக்கு தான் நல்லா தெரியும் இல்லைங்க. நான் இங்கே வேலைக்கு சேர்ந்து ஒரு மாதம் ஆயிடுச்சுங்க. அதாவது இன்றைக்கி 30வது நாளுங்க. பன்னீர்செல்வம் சார் ரொம்ப நல்லவருங்க, நல்லா பழகுறாருங்க.
முருகா,
எனக்கு அப்பப்போ போண்டா பஜ்ஜி டீ காப்பிலாம் வாங்கி கொடுப்பாருங்க. ஆனால் இந்த மோகன் சார் தான்.
டே முருகா, டே முருகா, காலங்காத்தாலே முழிச்சுக்கிட்டே தூங்குறியாடா?
ஐயோ சார் தூங்கலிங்க, இன்னைக்கு ஒரு முக்கியமான நாளுங்க. அதாங்க.
அப்படி என்னடா முக்கியமான நாள்?
அது வந்து நான் வேலைக்கு சேர்ந்து இன்னையோட 30வது நாளுங்க.
ஓஹோ, அப்போனா கேக் வெட்டி கொண்டாடிடலாமா?
ஐயோ கேட்கலாம். சரி உங்கள் இஷ்டம்.
அடிங்க
மோகன்
சார், சும்மா இவனுக்கே வக்காலத்து வாங்காதீங்க சார். இவன் ஏதோ கிறுக்கழுத்துன்னு அன்னைக்கு கிறுக்கு கிறுக்குன்னு கிறுக்கி வச்சுட்டான். அதில் ஏகப்பட்ட எரசு. அது எல்லாத்தையும் சீஃப் என்னை தானே கிளியர் பண்ண சொல்லியிருக்காரு. இவன் என்னடான்னா ஆயா உட்காந்து 30வது நாள் கொண்டாடிட்டு இருக்கிறான்.
சார் ஒரு சின்ன கரெக்ஷனுங்க. அது பேர் கிறுக்கெழுத்து இல்லைங்க, சுருக்கெழுத்துங்க, ஸ்டெனோகிராஃபிங்.
உன்னை என்னதான்டா பண்ணுறது?
ஏப்பா முருகா நீ சொல்லி தான் சூர்கழுத்துன்னு ஒன்று இருக்கிறதே எனக்கு தெரியும்.
சார்?
ரொம்ப ஆச்சரியமாக இருக்குப்பா.
ஐயோ நீங்கள் சொல்கிறதாங்க சார் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே வெள்ளைக்காரன் இதை கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அதை தமிழில் ஸ்ரீனிவாச ராவுங்கிறவர் தான் மாற்றி விட்டாருங்க.
இந்த சுருக்கெழுத்து படித்து என்ன பிரயோஜனம்? சம்மந்தமில்லாத இடத்துல 10,000 ரூபா சம்பளத்துக்கு தானே வேலை பார்த்துட்ருக்க.
சார் அதுங்க
ஆமாம், இந்த ப்ரோக்ராமிங் கோடிங்லாம் கற்றுக்கிட்டு அப்புறம் எதுக்கு சுருக்கெழுத்து?
சார் முதல்ல நீங்கள் கேட்டதுங்க, சுருக்கெழுத்தை பற்றி நிறைய பேருக்கு தெரியாதுங்கிறதுனால அது ஒன்றும் சாதாரண படிப்பு இல்லைங்க. அரசாங்கத்தில் இதுக்குன்னு பெரிய மரியாதை இருக்குங்க. ஜட்ஜுக்கு அசிஸ்டண்ட்டாக போகலாமுங்க, கலெக்டருக்கு அசிஸ்டண்ட்டாக போகலாமுங்க. நமக்கு திறமை இருந்துச்சுன்னா சிஎம் பிஎம் கிட்ட வரைக்கும் பிஏவாக போய் வேலை பார்க்கலாங்க. ஸ்டெனோகிராஃபருக்குன்னு தனி பவர் இருக்குங்க, நல்ல சம்பளமும் இருக்குங்க சார். அப்புறம் நீங்கள் கேட்டதுக்குங்க, நமக்கு பிடிச்ச நாலு விஷயத்தை கற்றுக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லைங்க. ப்ரோக்ராமிங் கோடிங் கற்றுக்கினால தான் இன்றைக்கி இந்த வேலையில் இருக்கேங்க. ஆரம்பத்தில் எனக்கும் சுருக்கெழுத்தை பற்றி எதுவும் தெரியாதுங்க. சரி படித்து பார்க்கலான்னா சுத்தமாக புரியலைங்க, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. இது நமக்கு வராது, வேண்டாம், விட்டுறலான்னு நினச்ச காலமெல்லாம் உண்டுங்க. நாள் போக போக அந்த படிப்புக்கு என்ன பிடிச்சி போச்சுங்க, எனக்கும் பிடிச்சி போச்சுங்க.
முருகா, அப்படின்னா இந்த ஜாபுக்கு நீ அப்ளை பண்ணியிருக்கியா?
ஐயோ ஆமாங்க சார். ஆனால் இங்கே இல்லைங்க, ஃபாரினில் ஒரு நியூஸ் சேனலுக்கு அப்ளை பண்ணியிருக்கேனுங்க.
Okay, all the best Muruga.
ரொம்ப நன்றிங்க sir.
Sir Panneer sir.
Sir வாங்க சார்.
சார் வணக்கம். அந்த ஹேக்கர்ஸுக்கு யார் உதவி பண்ணீங்கன்னு எனக்கு தெரியும்
சார்.
நீங்களாவே உண்மையை ஒத்துக்கிறீங்களா இல்லை என்ன முருகா? சார் கண்டுபிடிச்சில பெரியப்பா, இப்போ நமக்கு தேவையா?
அந்த ஹேக்கருக்கு யாரு உதவி பண்ணுறாங்கிறத நான் கண்டுபிடிச்சே ஆகணும்.
பெரியப்பா, அது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்.
இல்லை சூர்யா, முருகனை பற்றி தப்பு கணக்கு போடாத. அவன் பார்க்க வேணா இன்னசென்ட்டாக இருக்கலாம், but he was so brilliant. அவன் போனாதான் அதை கண்டுபிடிக்க முடியும். முருகா.
சார் சொல்லுங்கள் சார்.
இன்னையில இருந்து ஒரு மாதம் உனக்கு டைம். அதுக்குள்ள யாருன்னு கண்டுபிடிச்சிட்டு வா.
சரிங்க சார், பண்ணிடலாங்க. அப்படின்னா நீங்கள் யாரும் உண்மையை ஒத்துக்க போகிறதில்ல. மோகன், நீ தானே அது?
எது நான் பண்ணேன்னு அவன் சொன்னானா?
சார் அது வந்து ஆமாம், முருகன் எல்லாத்தையும் சொல்லிட்டான்.
சார் அவன் என் மேலே தேவையில்லாமல் பழி போட்டுட்ருக்கான் சார்.
சூர்யா சார், இங்கே என்ன நடக்குது?
ஏ மோகா, நடிக்காத, அதெல்லாம் தெரிஞ்சு போச்சுல. சார் ஒரு நிமிஷம்.
டேய் முருகா, மரியாதையாக உண்மையை சொல்கிறா.
சார் மோகன் சார் அதை பண்ணலைங்க. என்ன முருகா சொல்கிற? சார் அந்த ஹேக்கருக்கு உதவி பண்ணது பன்னீர்செல்வம் சார் தாங்க.
டேய் முருகா, என்னடா பேசிகிட்டு இருக்க?
தீஃப் கிட்ட வந்து மோகன் தான் சொன்னேன். ஒருத்தரை நம்ப வைக்கிறதுக்காக தாங்க சார் அப்படி சொன்னேன். யாரை நம்ப வைக்க? அந்த ஹேக்கரை நம்ப வைக்கிறதுக்குங்க. யார் அந்த ஹேக்கர்?
என்னங்க சார், உங்களுக்கு தெரியாதுங்களா?
ஹலோ சார், அதான் சார், மோகன் கொஞ்சம் திறமசாலி. ஸோ அந்த புது பையனை இறக்கி விட்டா சொதப்பிடுவான்னு பார்த்தேன். பட் சுருக்கெழுத்து அது இதுன்னு எதேதோ சொல்லி நம்ம நினைக்கிற மாதிரி இவன் இந்த முருகன் சாதாரண ஆள் மாதிரி தெரியல சார்.
ஐயோ பன்னீர், அவ்வளோ சீன்லாம் இல்லை அவனுக்கு. சிஸ்டத்துலேருந்து இது என்னாலே எடுத்துட முடியும். பட் என் பெரியப்பாவுக்கு என் மேலே கொஞ்சம் சந்தேகம் அந்த மாதிரி தெரியுது. சரி, நீ என்ன பண்ணுற? முருகனுக்கு மோகன் மேலே தான் சந்தேகம் வரணும்.
ஓ ஓ புரியுது புரியுது சார். இனிமேல் நான் பார்த்துக்கிறேன்.
நீ பெரிய தப்பு பண்ணிட்ட. எப்படி மோப்பம் பிடிச்சா? சார், நீங்கள் நினச்ச மாதிரியே நானும் மோகன் சார் மேலே தான் சந்தேகப்பட்டேனுங்க.
சார் சார் இப்போ நம்ம என்ன சார் பண்ணுறது?
நீ பெரிய தப்பு பண்ணிட்ட. ஏங்க சார், உண்மையாலுமே நான் தான் தப்பு பண்ணேனுங்களா? உன்னை குறைச்சி எடை போட்டுச்சுன்னு நினைக்கிறேன். நாங்கள் தான்டா பண்ணோம். உன்னால் என்னடா பண்ண முடியும்? உன்னால் கழட்ட கூட முடியாதுடா. ஏன்னா பெரியப்பா நாங்கள் சொல்கிறது தான் நம்புவார், நான் சொல்கிறது தான் கேட்பார். ஆமாங்க சார், அது வேணால் உண்மைதானுங்க.
டேய் சூர்யா,
பெரியப்பா,
உன்னை என் சொந்த மகன் மாதிரி தானடா வளர்த்தேன். இப்படி பணத்துக்காக துரோகம் பண்ண உனக்கு எப்படிடா மனசு வந்துச்சு? அட போடா, நான் வெளியே தான் இருக்கேன், இதோ உள்ள வரேன்.
வாங்க சீஃப்.
நீ பண்ண உதவிக்கு ரொம்ப நன்றி முருகா.